எங்களின் வழிநடத்தி கொண்டு செல்லக்கூடிய எங்களின் அடுத்த தலைமுறையின் எழுச்சி நாயகரே, உங்களுக்காக சில வரிகளில் இந்த கவிதையை சமர்ப்பிக்கிறேன். ஒரு சேர வந்த வழிகள் உனக்காக காலம் கொடுக்க, வீந்தாலும் வழியில் வானம் முடியாது இவரை தடுக்க, போதாது கேலி கிண்டல் இந்த கேடகத்தை கிழிக்க, ராஜாங்கம் கோடி இருக்கு என் தலைவன் கொடியை பிடிக்க, வீசும் விமர்சனத்தில் அழியாத இந்த நெருப்பு தளபதியாக போட்ட வெறித்தனம் தான் உழைப்பு, காக்கும் தெய்வம் இது களத்தில் இறங்கி நின்னா வேர்த்துடும் எதிரிக்கெல்லாம் குட்டி ஸ்டோரி சொன்னா, ஓங்குது கையொன்னு உரிமை மீக்கத்தான் தாங்கணும் தோல் நின்னு தலைமுறை காக்கத்தான், புரட்சி தீப்பிடிக்க மாற்றம் ஒரு உன்னால் தான், உரசி நீ பிடிச்சா கத்தி அது செங்கோல் தான், விமர்சனம் எரிச்சி வந்த எழுச்சி அன்று தீயாக, காலம் கேட்கும் நல்ல தலைவன் எங்கள் தலைவன் இன்று நீயாக, அத்து மீறுதான் அரச இலக்கணம், தளபதி இறங்கி தான் போற முடிக்கணும், ஜனத்தை மறந்துட்டு பறக்குது ஓங்கொடி, உழைச்சதை கொடுக்கிற இயக்கம் நாங்கடி, தப்ப கேட்டா தட்டி கேட்டா இவர் மேல உங்க சட்டம் பாயும், எதிர்ப்புகள் மீறி அதில் ஏறி ஒரு செல்ஃபி ஒன்னு செய்ய போதும், ஓடுற நதிய நீ விரட்ட கொஞ்சம் மிரட்ட அது யாரும் அதில் கல்லடிச்சா மாறிடும் கோட்டை வெறி காட்ட வெகுண்டெழுந்து அண்ணன் கையா செச்சா, இழிவா பேசி பேசி ஹெட்லைன் நீ எடுக்க, புடிச்சவன் கோடி பேரு வாய்ப்பில்லை இவர் தடுக்க, ஸ்டேஜில் ஏறுனா ஸ்டேட்மெண்ட் கேட்டுக்கோ, 2026 முதல்வர் அண்ணன் தான் பார்த்துக்கோ, அடையா புகழில் எதுக்குன்னு தோணுண்டா, சாக்கடை சுத்தம் செய்ய மனசொன்னு வேணுண்டா, அடையா புகழில் இவருக்கு எதுக்குன்னு தோணுண்டா, ஆட்சியை மாத்ததான் தளபதி வேணுண்டா, மெர்சல் இல்ல தளபதிக்கு தப்ப தட்டி கேட்க, எங்க தளபதி தான் வரணும் இந்த தமிழகத்தை காக்க, தாறுமாறா நடப்பதுதான் அரசியலின் நெறியா, தட்டி கேட்க தமிழ அவரு வந்துட்டாரு தெரியா, தமிழகமே அண்ணன் கையில்லடா, ரசிகரெல்லாம் அவர் நெஞ்சில்லடா, துணிவோடு அண்ணன் நிப்பாரு, மக்கள் துணையோடு அவர் ஜெயிப்பாரு, கத்தியாக கிளம்பிட்டாரு கரவேட்டி கிழிக்க, வேட்டைக்காரன் வந்துட்டாரு ஊழலைத்தான் ஒழிக்க, நித்த அவரு நினைக்கிறாரு மக்களுக்கா உழைக்க, காவலனா காப்பாருடா முடியாது விவசாய அழிக்க. தமிழகமே அவர் கையிலடா, ரசிகரெல்லாம் அவர் நெஞ்சிலடா. நன்றி. அண்ணன் ஆட்சி பண்ணணும், இந்த தமிழகத்தை மாற்றணும். தொடர்ந்து தமிழகம் பின்னோக்கியே சென்று கொண்டிருக்கிறது. கல்விக்கான பரிசு அண்ணன் கொடுத்து ஊக்கத்தொகையை எல்லாரையும் வழிநடத்தி சென்றுகிட்டு இருக்காரு. பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் புது ஆட்சி வர வேண்டும். அது தளபதியால் மட்டும்தான் நிகழ வேண்டும் என்று வாய்ப்புக்கு விடை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.